வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி வரை உள்ள மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். மகர ராசி பலன். பொதுவாக மகர ராசி மக்களுக்கு இந்த வாரம் உங்கள் நல்ல ஆரோக்கியத்தின் காரணமாக நீங்கள் மிகுந்த ஆர்வமுடனும் செயல்படும் உள்ளமும் கொண்டு நிறைந்திருப்பதால் நீங்கள் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் வகையில் உங்கள் நடவடிக்கைகள் இருக்கும். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். இருந்தாலும் சிலர் உங்களை ஒரு அளவுக்கு வயதாகி விட்டீர்கள் என்று நினைத்தவர்களுக்கு நீங்கள் அவர்களின் நினைப்பு தவறானது என்று உங்களுடைய கற்றலின் தன்மையால் அவர்களுக்கு உங்களால் எளிதாக நிரூபிக்க முடியும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசியை பொறுத்து கேது பகவான் 9ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு முன்வந்த அல்லது நினைக்கும் அனைத்து முதலீடு திட்டங்களிலும் நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்பு நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை அந்த நிறுவனத்தின் பங்குகளின் முதலீடு பற்றிய வளர்ச்சியை பற்றி சிந்தனையுடன் யோசித்து ஆராய வேண்டும். காரணம், முன்னால் இருந்து வரும் வாய்ப்புக்கு பின்னால் சாத்தியமான சதிவலை பின்னப்பட்டு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எவர் எந்த விதமாக ஆசை வார்த்தைகள் கூறினாலும் அதில் நீங்கள் மயங்காமல் நீங்கள் தனித்து நின்று உங்களுடைய முதலீடுகளை ஆராய்ச்சி செய்து செயல்பட வேண்டும். ஆகவே உங்களின் முதலீடுகளில் அதிக ஆராய்ச்சி இல்லை என்றால் நீங்கள் உங்களின் எதிர்காலத்திற்கு வரும் நட்டத்தை தாங்க வேண்டியிருக்கும். அப்பொழுது துன்பத்துக்கு உள்ளாவீர்கள். இந்த வாரம் உங்களுடைய நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் உங்களுடன் விசித்திரமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் நடந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் சில அசௌகரியங்களை உணர்வீர்கள் அல்லது அனுபவிப்பீர்கள். அதே நேரத்தில் அவற்றை புரிந்து கொள்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் கிட்டத்தட்ட நீங்கள் வீணடிப்பீர்கள். மகர ராசி மக்களின் காதல் கண்ணோட்டத்தில் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை இந்த மாதத்தில் எடுக்க வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. கிரக நிலைகள் அதை உறுதி செய்கின்றன. மற்றும் இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்தில் உருவாகும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையும் நன்கு புரிந்து கொள்வதாக கூறும்போது மட்டுமே அலுவலகத்தில் நீங்கள் மற்றவர்களுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். எதையும் புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு செயல்படாதீர்கள். புரிந்து செயல்படுவது உங்களுக்கு அழகாக இருக்கும். இத்தகைய சூழலில் நீங்கள் எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ற சூழ்நிலையில் நீங்கள் அமைதியாக எந்த செயலிலும் வாக்குவாதத்திலும் கடந்து செல்வது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நலம் பயக்கும். காரணம், நீங்கள் எதையாவது திணித்து அல்லது வலுக்கட்டாயமாக சொல்லும்போது அங்கிருக்கும் நிலைமை உங்களுக்கு எதிராக திருப்பப்படும் அல்லது மோசமாகிவிடும். இதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளலாம். ஆகவே சற்று எதிலும் அமைதி காத்து உங்களுடைய செயலை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த மகர ராசி மாணவர்கள் இந்த வாரம் தங்கள் சுகபோகங்களை நிறைவேற்ற தங்கள் நேரத்தை செலவிடலாம். இருப்பினும் இதனால் அதன் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிடும். இதனால் உங்கள் படிப்பில் நீங்கள் ஓட்டை விடுவீர்கள். ஆகவே மகராசி மாணவர்கள் தங்களது சுகபோகங்களில் ஒரு அளவுடன் நிறுத்தி கொண்டு கல்வி கற்றலில் தங்களுடைய கவனத்தையும் ஆற்றலையும் திசை திருப்பி படிப்பில் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களின் அதிகாரத்தை பிரயோகிப்பதை காட்டிலும் உங்களின் அமைதி மற்றும் நுட்ப அறிவை தேவைப்படும் சூழலில் பயன்படுத்த நீங்கள் ஒவ்வொன்றிலும் வெற்றி பெறுவதற்கு உரிய நபராக கருத முடியும். மற்றும் உங்களின் தற்போதைய தேவையை முதலில் நீங்கள் புரிந்து கொண்டு அதை ஒன்றே குறியாக முழு மூச்சுடன் இருந்து செயல்படுவது உங்களின் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். ஆகையால் செவ்வாய்க்கிழமைகளிலும் தினமும் முருகப்பெருமானை உங்களுடைய இஷ்ட தெய்வமாக கொண்டு அவரது கவசத்தை பாராயணம் செய்வதும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.